இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஆமணக்கு சாகுபடிக்கு ஏற்ற வீரிய ஒட்டு ரகங்கள் குறித்து சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலைய பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் பேராசிரியர் முனைவர் பி அருட்செந்தில் அவர்கள் தரும் தகவல்கள்.
நம்ம நிலையத்திலிருந்து வந்து ஒய்ஆர்சிஹெச் ஒன்று, ஒய்ஆர்சிஹெச் ரெண்டு என்ற இரண்டு வீரியூட்டு ரகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறோம். மேலும் வந்து பல்லாண்டு பயிரான ஒய்டிபி ஒன்று என்ற ஒரு ஆமணக்கு ரகத்தையும் வெளியிட்டிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா வந்து ஒய்ஆர்சிஹெச் ஒன்று என்ற ஆமணக்கு ரகம் வந்து குறுகிய கால வயதுடையது. என்னுடைய வயது வந்து நூற்றி அறுபது நாளுங்க. எண்ணெய் சத்து வந்து இதில் ஐம்பது சதவீத எண்ணெய் சத்து கொண்டது. மகசூல் வந்து மா மானாவாரியாக வந்து ஏழ்நூறு முதல் எட்நூறு கிலோவும், இரவையில் வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் வந்து இதிலிருந்து மகசூல் கிடைக்குது. மேலும் வந்து இதை வந்து இரவையாகவும் பயிரிடலாம், மானாவாரியாகவும் பயிரிடலாம். மா இரவையாக பயிரிடுறதுக்கு வந்து ஆடிப்பட்டம், சித்திரை பட்டம், கார்த்திகை பட்டம் மூன்று பட்டங்களிலும் வந்து இதை வந்து பயிரிடலாம் இரவையில். மானாவாரியாக பயிரிடுவதற்கு வந்து நமக்கு வந்து ஆடிப்பட்டம் வந்து சிறந்தது. ஏன்னா அந்த சமயத்தில் தான் நமக்கு வந்து பருவ பருவமழை கிடைக்கும். அதனால் ஆடிப்பட்டம் வந்து சிறந்தது. இடைவெளி வந்து மூன்று அடிக்கு மூன்று அடி நம்ம வந்து இடைவெளி வந்து கடைபிடிக்கலாம் நம்ம மானாவாரியாக. இதே வந்து இரவையில் வந்து நாலு நான்கு அடிக்கு நான்கு அடி, ஐந்து அடிக்கு ஐந்து அடி, மண்ணின் தன்மைக்கேற்ப வந்து செம்மண் பூமியாக இருந்தால் நாலு அடிக்கு நாலு அடியும், அதே வந்து கரிசல் காடாக இருந்தால் வந்து ஆறுக்கு ஆறு அடியும் வந்து இடைவெளியை கடைபிடிக்கிறது மூலம் செடி வந்து நல்லா பரவி இதனுடைய மகசூல் திறனை வந்து அதிகரிக்கும். மேலும் வந்து இந்த விதையை விதைக்கும் போது வந்து ஒரு குத்துக்கு ரெண்டு விதைகள் மூலம் விதைக்கலாம். ரெண்டு விதை விதைச்சி முளைத்ததற்கு அப்புறமா வந்து பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளார வந்து ஒரு விதையை வந்து களைச்சி எடுத்துடணும். நம்ம ஒரே ஒரு செடியை தான் பராமரிக்கணும். மேலும் வந்து இது விதைக்கு விதைப்பதற்கு முன்பு வந்து எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சு நம்ம விதைப்பதன் மூலமாக வந்து ஒரு நல்ல முளைப்பு திறன் வந்து இதில் கொண்டு வரலாம். இது வந்து நம்ம விவசாயிகள் வந்து கடைபிடிக்க வேண்டும். மேலும் வந்து இதுக்கு வந்து உரத்தேவை வந்து யூரியாவும் பொட்டாஷு, மேலும் வந்து சூப்பர் பாஸ்பேட், இந்த மூன்று உரங்கள் தான். உரத்தேவை வந்து மிக குறைவானது, இருந்தாலே போதும் இதுக்கு. அடுத்தது வந்து இதுக்கு வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கி வந்து நம்ம நிலையத்திலிருந்து வெளியிட்டிருக்கிறோம். அது வந்து ஆமணக்கு கோல்டு என்ற அந்த வளர்ச்சி ஊக்கியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அந்த ஆமணக்கு கோல்டு வந்து எப்படின்னா வந்து ஒரு லிட்டருக்கு அரை மில்லி வந்து இருபத்தைந்தாவது நாளும் வந்து மேலும் வந்து அறுபதாவது நாளும் வந்து தெளிப்பதன் மூலமாக வந்து பெண் பூக்களின் அளவு வந்து அதிகமாக வரும். அதனால் மகசூல் வந்து திறன் வந்து நமக்கு அதிகரித்து வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இரண்டு களைக்கொல்லிகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஒன்று வந்து ஃப்ளூக்ளோரின், இன்னும் வந்து பென்டிமெத்திலின். இது வந்து விதைத்து மூன்று நாட்களுக்கு உள்ளாரவே வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது மூலமாக பயன்படுத்திக்கணும். நான்காவது நாள் பயன்படுத்தும் போது அதை தவிர்க்கணும். ஏன்னா வந்து மூன்று நாட்களுக்குள் வந்து இதனுடைய விதை வந்து முளைத்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால் நான்காவது நாள் வந்து வந்து களைக்கொல்லிகளை வந்து தெளிப்பதை வந்து நம்ம நிறுத்திக்கணும். மேலும் வந்து இதுக்கு வந்து மூன்று அறுவடை மூன்று முதல் நான்கு அறுவடை வந்து மானாவாரியில் வந்து செய்யலாம் நம்ம. அதில் வந்து தொண்ணூறாவது நாள், நூற்றி இருபதாவது நாள், நூற்றி அறுபதாவது நாள், நூற்றி எண்பது, மொத்தம் மூன்று அறுவடை, மூன்று முதல் நான்கு அறுவடை வந்து இதில் பின்பற்றலாம். மேலும் வந்து சித்திரை பட்டம்ங்கிறது வந்து ஒரு சிறப்பான பட்டம். சித்திரை பட்டத்தில் பயிரிடும் பொழுது சித்திரை முதல் தை வரைக்கும் வந்து நம்ம நாமக்கல் விவசாயிகள் வந்து இது பயிரிடுறாங்க. இப்போ வந்து நம்ம இங்கே என்ன கிடைக்குதுன்னா அதிக பூச்சி நோய் தாக்குதலிருந்து இது வந்து தப்பி பிழைத்து வருகிறது. மேலும் வந்து இதில் இரண்டு டன் வரைக்கும் மகசூல் திறன் வந்து கிடைக்குது. சித்திரை பட்டம் சித்திரை பட்டம் வந்து ஒரு சிறப்பான பட்டமாக வந்து கருதப்படுகிறது நம்ம விவசாயிகள் மத்தியில். மேலும் வந்து சந்தை வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி வந்து மிக சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து அதிக அளவு வந்து ஏற்றுமதிக்கு வந்து ஆமணக்கு எண்ணெய் போகிறதுனால வந்து சந்தை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு கிலோ மணியாக வந்து வந்து அறுபது முதல் எழுபது ரூபாய்க்கு வந்து இது விற்பனையாகிறதுனால விவசாயிகள் வந்து ரொம்ப தாராளமாக பயிரிடலாம். மேலும் வந்து எவ்வளோ நாள் வேணாலும் வந்து இது வந்து சேகரித்து வைக்கலாம். அறுவடைக்கு பின்னாடி வர அந்த பூச்சி நோய் தாக்குதல் எதுவுமே இருக்காது. மேலும் வந்து வந்து இதனுடைய எடையும் வந்து வந்து குறைந்து போகாது. அதனால் வந்து எவ்வளோ நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அது வந்து அதில் இருக்கிற எண்ணெய் சத்தும் வந்து குறையிறது இல்லை. அதனால் வந்து விவசாயிகள் வந்து நல்ல விலை கிடைக்கும் வரையே வந்து வந்து இதை சேகரித்து வைத்து விற்பனை செய்யலாம். மேலும் வந்து இதனுடைய சிறப்பு இயல்பு என்னென்னு வந்து குறுகிய கால ரகங்கள். இந்த ஒய்ஆர்சிஹெச் ஒன்று வந்து ஒன்று ரெண்டு வந்து குறுகிய கால ரகம். ஒய்ஆர்சிஹெச் ஒன்று வந்து நூற்றி அறுபது நாள், ஒய்ஆர்சிஹெச் ரெண்டு வந்து நூற்றி எண்பது நாள். மேலும் வந்து இது வந்து அதிக கிளைகள் கிளைத்து வரும். இருபது முதல் முப்பது கிளைகள் வந்து இதில் வரும். ஒரு கிளைக்கு ஒரு குலை வருவதன் மூலமாக வந்து ஒரு நல்ல சிறப்பான மகசூல் நமக்கு கிடைக்கிது. மேலும் வந்து செடி வந்து முற்றிய பிறகு வந்து வெடித்து வந்து சிதறாது. நாட்டு ரகங்கள் வந்து ரொம்ப உயரமாக போகும், வெடித்து சிதறும் தன்மை கொண்டது. ஆனால் வந்து நம்ம வீரிய ரகம் வந்து வெடித்து சிதறாது. மேலும் வந்து இது வந்து அறுவடை அறுவடைக்கு பின்னாடி வந்து தனித்தனி அறுவடையாக மூன்று அறுவடை ஆறு நாலு அறுவடை வந்து தனித்தனியாக செய்யணும். எல்லா அறுவடையும் சேர்த்து மொத்தமாக நம்ம செய்யலாம்னு பார்க்கும்போது வந்து அதிலிருந்து காய்கள் வந்து வெடித்து சிதறா சிதறல்னா கூட அதில் காய்கள் கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொண்ணூறாவது நாள், நூற்றி இருபது நாள், நூற்றி அறுபது, நூற்றி எண்பது மொத்தம் நான்கு அறுவடை வந்து செய்வதன் மூலமாக வந்து நல்ல சிறப்பான மகசூல் எடுக்கலாம். மேலும் வந்து அந்த அறுவடை செய்த காய்களை வந்து நல்லா களத்தில் காய வச்சு அதை நம்ம நிலக்கடலை உடைக்கும் இயந்திரம் கொண்டு வந்து உடைத்து எடுத்து நம்ம வந்து பதப்படுத்தி வைக்கலாம்.
இதனால் ஒரு நல்ல அந்நிய செலாவணி வந்து நமக்கு நாட்டுக்கு வந்து கிடைக்கிறதுனால நம்ம வந்து தைரியமாக வந்து விலை வீழ்ச்சிங்கிறது வந்து இதில் வந்து கிடையவே கிடையாது. என்றைக்கும் வந்து விதை விலை வந்து ஏறுமுகமாக தான் இருக்கிறத விட இறக்கும் இறங்கு முகமாக கிடையாது. அதனால் விவசாயிகள் வந்து தனிப்பயிராகவோ இல்லை கலப்பு பயிராகவோ அல்லது வந்து வரப்பு பயிராக பயிரிட்டு வந்து நல்ல மகசூல் பெறலாம். இதில் வந்து நமக்கு வந்து ஒரு ரகம் சொன்னேன் நான், அது வந்து ஒய்டிபி ஒன்று என்ற ஒரு ரகம். அது வந்து மூன்று ஆண்டுகள் வரைக்கும் வந்து நம்ம வந்து பராமரித்து வைக்கலாம். பராமரித்து கவாத்து செய்யணும். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் கவாத்து செய்கிறதுனால உள்ள நல்ல மகசூல் கிடைக்கும். ஒய்டிபி ஒன்று ரகத்துலேருந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு செடியிலேருந்து மூன்று கிலோ விதைகள் வரைக்கும் நமக்கு வந்து ஆண்டுக்கு கிடைக்கும். நூற்றி இரு நூற்றி பத்தாவது நாள்லேருந்து முதல் அறுவடை வந்து ஆரம்பமாகும். இது வந்து தனிப்பயிராகவும் செய்யலாம், மேலும் வந்து வரப்பு பயிராகவும் செய்யலாம். அப்புறம் வந்து நம்ம வீட்டு தோட்டங்கள்லேயும் வந்து வீட்டுக்கு தேவையான ஆம ஆமணக்கு விதைகளையும் நம்ம வந்து இதில் உற்பத்தி செய்து கொள்ளலாம். ஏன்னா வந்து வீட்டுக்கு நிறைய வீடுகளில் வந்து சமையலுக்கு வந்து ஆமணக்கு எண்ணெயை வந்து பயன்படுத்துகிறாங்க. மேலும் வந்து நம்ம அந்த கறவை மாடுகளுக்கு வந்து பால் கறப்பதற்கும் வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்துறதுனால கிராமப்புறங்களில் வந்து இதனுடைய தேவை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சுய தேவைக்காகவே நிறைய விவசாயிகள் வந்து வீட்டு தோட்டங்களில் வந்து இந்த ஒய்டிபி ஒன்று என்ற ஒரு ரகத்தை வந்து பயிரிடுறாங்க. இதன் மூலம் வந்து தங்களுக்கு தேவையான எண்ணெயை வந்து அவங்களே எடுத்துக்கிறாங்க. மேலும் வந்து நண்பர்களுக்கும் வந்து பகிர்ந்தளிப்பதன் மூலமாக வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணெயை வந்து அவங்க கலப்படம் இல்லாத ஒரு எண்ணெயை வந்து தங்களே தயாரித்து கொள்வதற்கு வந்து ஒய்டிபி ஒன்று என்ற ஒரு பெரிய விதைகளை கொண்ட ஒரு ரகம் வந்து நமக்கு உதவுது. இது விவசாயிகள் வந்து நல்ல தரமான விதைகளை வந்து ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து சான்றளிக்கப்பட்ட விதைகள் வந்து விவசாயிகளுடைய பங்கு பெறு பெறுவதன் மூலமாக நம்ம வந்து உற்பத்தி செய்கிறோம். உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கும் இதன் மூலம் விதை உற்பத்தி செய்வதன் மூலமாக வந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கிறது. இதை வந்து விவசாயிகள் வாங்கி வாங்கி பயன்படுத்துவதன் மூலமாக விவசாயிகளும் வந்து ஒரு சிறப்பான மகசூலை வந்து இதிலிருந்து பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி அருட்செந்தில் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று ஏழு ஆறு நான்கு நான்கு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.